ஜோலார்பேட்டை மின்னல் ராணி, ஜோலார்பேட்டை மின்னல் ராணி இப்போ தான் கொண்டு வந்தாங்க. ஆ ஓகே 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 ஓகே, ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. எந்த ஊர் காலை ப்ரோ?
குருமத்தெரு காலனி.
குரும்பத்தெரு காலனியா?
ம், குருமத்தெரு காலை.
குறும்பத்தெரு காலை வீரபத்திரியா?
குருமத்தெரு வீரபத்ரி,
குறும்பத்து திரு இந்த குறும்பத்தெரு தானே அங்கே நம்ம வாணி.
திருப்பத்தூர் மாவட்டம்.
ஆ ஓகே ஓகே.
வள்ளிப்பட்டு குருமத்தெரு
வீர பத்ரி, குறும்பத்தெரு வீரபத்ரிங்க.
வீரபத்ரி.
பாயுதுங்களா?
கிட்ட போவானே.
பாய்ச்சிங்களா? வீரபத்ரிங்க. Super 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 super. எந்த ஊர்லண்ணா?
பஞ்சாங்கொல்லை ஏழாவது.
மலையிலையா? நம்ம ஜவாத் மல்ல வந்து செவன்த் ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்குங்க. குறும்பத்தெரு வீரபத்ரி. Okay okay. என்ன நம்பர் அட்டை ப்ரோ? பதினாலு. காலையெல்லாம் ரெடி பண்ணி தயாராக இருக்குதுங்க. தெரு தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ப்ராப்ளம்னு தெரியல, ஏதோ பர்மிஷன் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி. ஏழு மணிக்கு சொன்னாங்க, எட்டு மணி ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே. குணமந்தில் சூப்பராக இருக்குங்க மாடு. மாடு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. குணமந்தில் தென்னை மரத்தை சுற்றி சுற்றி ஓட்டிகிட்டு இருக்காங்க. மாடு போக மாட்டேதுன்னு அடம் பிடிக்குதுங்க. தெருவுக்கு பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க இப்போதான்.
நூற்றி நாற்பத்தஞ்சு மேல்பட்டி தங்கராணி.
நம்பர் நூத்தி நாற்பத்தஞ்சு இந்த மாடு கணக்கு. நம்பர் நூத்தி நாற்பத்தஞ்சு centre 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 left sir left sir centre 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 sir centre sir. அது ஓட்டிய நேரம் எட்டு செகண்ட் ஜீரோ மூணு பாயிண்ட் எட்டு செகண்ட். சூப்பர் புல்லட் ஆள் அடிக்குமா வீதியில உச்சாரவாரு ஃபுல் ரைட். நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நெல்லூர்பேட்டை சூப்பர் புல்லட் இருபுறமும் சேர்ந்து கைப்படுமா. நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நெல்லூர்பேட்டை சூப்பர் புல்லட். நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நெல்லூர்பேட்டை சூப்பர் புல்லட் கிங்கு.
நெல்லூர் கோட்டை சூப்பர் புல்லட்டு கில்லி கில்லி.
நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆள் அடிக்க மாமா. நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நெல்லூர்பேட்டை சூப்பர் புல்லட் கிங்கு உடனே மாட்டை டைம் இல்ல ஃபுல் ரைட்டா மாட்டுக்காரர் சொல்றாரு. தில் இருந்தா திறமை இருந்தா வீதியில. நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு அட்டகாசு அண்ணன் கிட்ட தான் சீக்கிரமா விடுப்பா மாட்டை. நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு நம்பர் நூத்தி தொண்ணூத்தி எட்டு full left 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 sir left sir left sir left sir centre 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 sir centre. அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட் எட்டு செகண்ட் ஜீரோ ஆறு பாயிண்ட். இழுத்தோடு ஆமூர் எக்ஸ்எம்எல்ஏ உடனே மாட்ட centre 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 sir centre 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 வீதியில centre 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 sir. அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி ஒரு பாயிண்ட். அடுத்த நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. நீ மாட்டுக்கு தொட்டு வச்சா மாடு விடுறான் மக்களை சேர்ந்து போயிட்டு மாட்டுக்கு படுகிறாது. நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தொட்டு என்ன மாட்டுக்கு இங்க நம்பர் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஃபுல் லெஃப்ட் ஆளடி மா உட்காரு. Centre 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 right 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 sir right sir right sir. அது ஓட்டிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி மூணு பாயிண்ட். இருவருமா சேர்ந்து கைப்போடு. நம்பர் இருநூத்தி ஒன்பது சரஸ்வதி எக்ஸ்பிரஸ் உடுங்க மாட்டோம். நம்பர் இருநூத்தி ஒன்பது centre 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 sir centre sir centre sir centre sir. அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் தொண்ணூத்தி ஒரு பாயிண்ட். ஆறு மகார் ராணி நம்பர் முப்பத்தி ஆறு சென்ட்ரல் மகார் ராணி உடனே மாட்ட டைம் இல்ல. நம்பர் முப்பத்தி ஆறு வீதியில full left left centre left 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 side sir left side sir left side sir left side sir left left.
அக்கா கூப்பிட்டாங்க.
அது ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் இருபத்தி ஒரு பாயிண்ட்.
ஒம்பது இருபத்தொன்று.
நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது
மதனாஞ்சேரி கிராக்கு
கிராக்கு நீ எவ்வளவு கிராக்கு பார்த்துக்கலாம், ஆனா மதனாஞ்சேரி கிராக்க பார்க்கணும்னா வெயிட் பண்ணு. நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரைட் சைடு மதனாஞ்சேரி கிராக்கு ஒன்பது கிராக்க கொஞ்சம் கொடுப்பாங்க. நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது கிராக்கு சந்திர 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 லெப்ட் சந்திர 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 சந்திர.
ஓடிட்டு இருக்குங்க.
அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் முப்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
எட்டு முப்பத்தி ஒம்பது மதனாஞ்சேரி கிராக்கு எட்டு முப்பத்தி ஒம்பது.
கருப்பு பார்க்கணும்னா வெயிட் பண்ணு. நம்பர் நூத்தி முப்பத்தி ஏழு அச்சமங்கலம் கருப்பு சிங்கம்.
நூற்றி முப்பத்தி ஏழு அச்சமங்கலம் கருப்பு சிங்கம்.
ரைட் சைடமா அது சிங்கம் வரது மாடு இல்ல.
காளையோட பேர் நூற்றி முப்பத்தி ஏழு அச்சமங்கலம் கருப்பு சிங்கம்.
நம்பர் நூத்தி முப்பத்தி ஏழு சிங்கம் ரைட் சைடு ஆள் அடிக்குமா உஷாராயிரு, வீதியில தெருவுல உஷாராயிரு. கருப்பு சிங்கம் சந்திர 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 லெப்ட் லெப்ட் சந்திர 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 சந்திர. அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட்.
எட்டு இருபத்தி ஏழுங்க அச்சமங்கலம் கருப்பு சிங்கம்.
எட்டு செகண்ட் இருபத்தி ஏழு பாயிண்ட். நம்பர் இருநூத்தி சந்திர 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 மாடு வந்து பாரு.
ஆம்பூர் துரை சிங்கம்.
அதே கூட அதே கூட அதே கூட உசாரு மஞ்சள் உசாரு ஆள் அடிக்குது, மஞ்சள் உசாரா இல்ல, ஆள் அடிக்குது, மஞ்சள் உசாரா இல்ல.
கலாட்டாங்க கலாட்டாங்க.
அந்த மாடு சந்திர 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 சின்ன அபாரமா போதியா சந்திர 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 சந்திர. அது ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
ஒம்பது ஐம்பத்தி ஒம்பது.
ஏய் அந்த போய் வீட்டு மாட்டேன். அவன் என்ன பண்றான்? அவன் என்ன பண்றான்? நின்று பாக்கல முடிய மாட்டான். பாரு சின்னஞ்சிறுவன் சந்திர சந்திர அக்கில்லாத காலை சந்திர சந்திர ரைட்டு சந்திர முடிய மாட்டேன். நம்பர் இருநூத்தி இருபத்தி ஆறு உடனே மாட்டேன். அவன் என்ன பண்றான்? பென்சிங்கம் விட மாட்டேன். நம்பர் இருநூத்தி இருபத்தி ஆறு பெண் சிங்கம் பேர்ணாம்பட்டு பெண் சிங்கம் உடனன்பா.
இரநூத்தி இருபத்தி ஆறு பேர்ணாம்பட்டு பெண் சிங்கம்.
நம்பர் இருநூத்தி இருபத்தி ஆறு இருநூத்தி இருபத்தி ஆறு பேர்ணாம்பட்டு பெண் சிங்கம். Right side right side right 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 sir right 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 sir right side sir right side sir right side sir right side sir. அது ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட். ஜோலார்பேட்டை இந்தியன் ஆர்மி வீதியில உஷாராயிருமா? இது சைனா ஆர்மி
ஜோலார்பேட்டை இந்தியன் ஆர்மியா? Jolarpettai Indian army.
Jolarpettai Indian army நீ சைனா ஆர்மி நம்ம நூத்தி எழுபத்தி ஏழு இந்தியன் ஆர்மி வீதியில சந்திர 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 right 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 side sir right side sir right side sir right side sir. அது ஓடிய நம்ம நாற்பது நாலு புரிய மாட்டா பல்சர். நம்ம நாற்பத்தி நாலு பன்னெண்டு பல்சர். அது பல்சர் மாதிரி புரியுது. ஓகே நம்ம நாற்பது நாலு மாடு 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 சந்திர left centre left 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 side sir left side sir Left side sir, left side sir, left side sir, left side sir. என்ன பண்ற நம்ம தொண்ணூத்தி ரெண்டு முடிய மாட்டேன். நான் என்ன பண்றேன்? நம்ம தொண்ணூத்தி ரெண்டு சஞ்சு பேபி குரூப் முடிய மாட்டேன். டைம் இல்ல. நம்பர் தொண்ணூத்தி ரெண்டு என்சிஆர் நம்பர் தொண்ணூத்தி ரெண்டு முடிய மாட்டேன். நம்பர் தொண்ணூத்தி ரெண்டு centre centre right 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 sir, right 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 sir, right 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 sir, right side sir, right side sir, right side sir, right side sir. அது ஓட்டிய நேரம் பத்து செகண்ட் இருபத்தி.
பத்து இருபத்தி நாலுங்க.
பென்சிங்கோ நம்பர் நூத்தி எண்பத்தி நாலு பெரியாங்குப்பம் பென்சிங்கோ உடைய மாட்டை நம்பர் நூத்தி எண்பத்தி நாலு சேர்ந்து கை போடுப்பா.
நம்பர் நூற்றி எண்பத்தி நாலுங்க பெரியாங்குப்பம் பென்சிங்கம்.
பெரியாங்குப்பம் பென்சிங்கோ. Right right centre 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 sir, centre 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 sir, right right sir, right side sir, right side sir. அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் எட்டு செகண்ட்.
எட்டு ஐம்பத்தஞ்சுங்க பெரியாங்குப்பம் பென்சிங்கம் எட்டு ஐம்பத்தஞ்சு.
செயலாளர் அன்பழகன் காலை லேடி சூப்பர் ஸ்டார் வீதிகளில் பல தெருக்களில் பல மாவ பல மாவட்டங்களில் பரிசு பெற்ற காலை நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஜோலார்பேட்டை நகர செயலாளர் அன்பழகன் காலை பல மாவட்டங்களில் பல ஊர்களில் பல கிராமங்களில் பரிசு வென்ற காலை நம்பர் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு உடனிருந்த மாட்டை centre left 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 side sir, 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 left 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 sir, left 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 sir, left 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 sir.
லேடி சூப்பர் ஸ்டாருங்க ஜோலார்பேட்டை மாடு லேடி சூப்பர் ஸ்டார்.
அது ஓட்டிய நேரம் பதினாலு. அப்படியே தடவை போறீங்க. அது மாடு தட்டினா பறந்துருவேன்.
உப்புக்கோட்டை சிலுக்காங்க.
நம்பர் இருநூத்தி எழுபத்தி எட்டு உப்புக்குட்டை சிலுக்கு.
இவர் ராய் சொல்ற பேச்சாளர் அவர் வந்து இன்னைக்கு தெரு பார்க்க தான் வந்துட்டாரு, பேசலை.
நம்பர் இருநூத்தி எழுபத்தி எட்டு உப்புக்குட்டை சிலுக்கு.
ஓகே, இன்னொரு ஸ்ட்ரீட்டில் பார்க்கலாம்.
நண்பா சிலுக்க பாகத்துக்கு ரசிகர்கள் ஆவலுடன் இருக்கிறாங்க. நம்பர் இருநூத்தி எழுபத்தி எட்டு ஃபுல் லெப்டா உப்புக்குட்டை சிலுக உடல் இந்த மாட்டை அந்த சிலுக்க பாகத்துக்கு ரசிகர்கள் ஆரவாரமா இருக்கிறாங்க.
உப்புக்கோட்டை சிலுக்குங்க, உப்புக்கோட்டை சிலுக்கு.
நம்பர் இருநூத்தி எழுபத்தி எட்டு உடல் மாட்டை நம்பர் இருநூத்தி எழுபத்தி எட்டு உப்புக்குட்டை சிலுக்கு உடல் நம்பர் இருநூத்தி எழுபத்தி எட்டு உப்புக்குட்டை சிலுக்கு. நீ சிலுக்குன்னு பேர் வச்சு நீயே கடை. நம்பர் இருநூத்தி எழுபத்தி எட்டு சிலுக்கு centre centre right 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 centre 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 right centre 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 centre. அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி ஒன்பது point. Number left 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 sir, left side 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 sir.
Vallinathapuram J K express
அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தஞ்சு பாயிண்ட்.
எட்டு அறுபத்தஞ்சுங்க.
ஜெய் ஆஞ்சநேயா
ஜெய் ஆஞ்சநேயா ஐம்பத்தஞ்சு.
ஜெய் ஆஞ்சநேயா. சென்று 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 சென்று. அது ஓடிய நேரம் எக்ஸ்பிரஸ் உடல் மாட்டேன். சென்று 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 சென்று. வாணியம்பாடி ராக்கெட் ராணி இருவருமோ சேர்ந்து கையப்பாடு. நம்பர் அறுபத்தி ஆறு வாணியம்பாடி ராக்கெட் ராணி. இது மகாராணி இல்ல, ராக்கெட் ராணி நம்பர் அறுபத்தி ஆறு சென்று இருபுறமும் சேர்ந்து கை போடு.
வாணியம்பாடி ராக்கெட் ராணி
ராக்கெட் ராணி நம்பர் அறுபத்தி ஆறு ராக்கெட் ராணி centre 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 left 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 left. அது ஓடிய நேரம் மிட்டாரம் ஜிகே கேட்டு விடுங்க மாட்டேன். நம்பர் இருபத்தி மூணு வீதியில left left side sir, left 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 sir. அது ஓடிய நேரம் எண்பத்தி எட்டு.
எட்டு ஐம்பது
கீழ்புதூர் ஜூனியர் அழகன் நம்பர் நூத்தி நாற்பத்தி எட்டு. Right right centre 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 sir, centre sir, centre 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 sir, right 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 right. அது ஓடிய நேரம் நம்பர் அறுபத்தி ஒன்பது centre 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 right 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 right.
எட்டு அறுபத்தி ஆறு. Vaniyambadi அறுபத்தி ஒம்பது Sukanya express.
அது ஓடிய நேரம் லெஃப்ட் லெஃப்ட் சைடு சார் சின்ன அபாரமா போதியா. Left side left side left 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 left. அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் தொண்ணூத்தி மூணு. மாட்டேன் பேர்ணம்பட்டு வெள்ளைப்புறா ஃபுல் ரைட்டம்மா.
நூற்றி இருபத்தி மூணுங்க. பேர்ணம்பட்டு வெள்ளைப்புறா.
மாட்டுக்கார் சொல்லுங்கிறாரு, மாட்டுக்கார் சொல்லுங்கிறாரு. நூத்தி இருபத்தி ஒண்ணு ஆள் அதிகமா உஷாராயிரு. மாட்டுக்கார் சொல்றாரு வீதியில ஆள் அதிகமா உஷாராயிரு. டைம் என்ன? நம்பர் நூத்தி இருபத்தி ஒண்ணு மாடு right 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 right. அது ஓடிய நேரம். நீ சீரி சிங்காரிச்சு பவுடர் போட்டு எவ்வளவு நரிமையே போயிட்டு மாடு நேரத்துக்கு நம்பர் மாடு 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 right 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 side sir, right side sir, right right side sir, right side sir, right side sir, right side sir, right side sir.
Neriyampattu Muneeswaran.
அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் எண்பத்தி நாலு பாயிண்ட்.
எட்டு எண்பத்தி நாலு.
முடியல மாட்ட நம்பர் இருநூத்தி அஞ்சு left side sir, left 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 sir, left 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 sir, left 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 sir, left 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 sir. அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி ஏழு பாயிண்ட்.
எட்டு அறுபத்தி ஏழுங்க.
எட்டு செகண்ட் ஒன்பது அறுபத்தா வெண்புறா centre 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 sir, centre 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 sir, centre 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 sir, centre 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 sir, centre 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 sir. அது ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ஒரு. உடனன்பா மாட்டேன் நம்பர் இருநூத்தி முப்பத்தஞ்சு உடனன்பா ரைட் சைடா மாட்டுக்கார் சொல்றாரு வீதியில இருபுறமும் சேர்ந்து கை பண்ணுமா. நம்பர் இருநூத்தி முப்பத்தஞ்சு எட்டாங்கல் வேட்டைப்புலி. நம்பர் இருநூத்தி முப்பத்தஞ்சு வேட்டைப்புலி உடனன்பா. நம்பர் இருநூத்தி முப்பத்தஞ்சு உடு மாட்டை.
எத்தாங்கல் வேட்டை புள்ளிங்க.
நம்பர் இருநூத்தி முப்பத்தஞ்சு உடுநண்பா மாட்டை.
இரநூத்தி முப்பத்தஞ்சு எத்தாங்கல் வேட்டை புள்ளி.
எட்டாங்கல் வேட்டைப்புலி நம்பர் இருநூத்தி முப்பத்தஞ்சு right side sir, right centre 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 சென்டர் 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 sir, அது ஓடிய நேரம் எட்டு செகண்ட் அறுபத்தி மூணு.
எட்டு அறுபத்தி மூணுங்க.
மகாராணி ஃபுல் ரைட்டா நம்பர் இருநூத்தி ரெண்டு உடு நண்பா மாட்டேன்.
எம்இடி மகாராணிங்க.
நம்பர் இருநூத்தி ரெண்டு உடு போட்டோம். நம்பர் இருநூத்தி ரெண்டு மகாராணி ஃபுல் ரைட்டாம்பா. நம்பர் இருநூத்தி ரெண்டு ஃபுல் ரைட்டா. நம்பர் இருநூத்தி ரெண்டு உடு நண்பா மாட்டேன். நம்பர் இருநூத்தி ரெண்டு centre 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 right right centre centre. அது ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் இருபத்தி ரெண்டு செகண்ட் ஒன்பது செகண்ட்.
ஒம்பது இருபத்தி ரெண்டுங்க.
சென்டர் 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 அபாரமா போதியா. Centre centre right right centre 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 centre. அது ஓடிய
செம்ம சேட்டைங்க. டபுள் கயிறு கட்டி வச்சிருக்காங்க. காட்டுலேருந்து கொண்டு வந்துருக்காங்க. இது இப்போதான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டு. உசேன் போல்ட்டுங்க. உசேன் போல்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. இருங்க இருங்க ப்ரோ ஒரு நிமிஷம். ஆம்பூர் உசேன் போல்ட்டுங்க. இரு இரு இரு. ஆ இன்னும் இல்லை ப்ரோ, இனிமேல் தான் இனிமேல் தான். ஆம்பூர் உசேன் போல்ட்டுங்க. தெரு காமிச்சிட்டிங்களா? சரி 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 சரி.
உன்ன மாதிரி போடா. மரம் பாரு நேரா மலிவா மரம் அங்க போ.
ஆம்பூர் உசேன் போல்ட்டு இப்போ தான் தெரு காமிச்சு வந்து வெளியில் வந்து கட்டுறதுக்காக எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து நம்ம ஆந்திரா ஸ்ட்ரீட்டில் பார்த்துருப்போம். அங்கே எத்தனை ஆந்திராவில் எத்தனை ப்ரைஸ் ஆச்சு?
ஆந்திராவில் மூணாவது.
மூணாவது இல்லை? ஆமாம், ஓகே ஓகே. கடைசி வரைக்கும் பார்த்துங்க. நம்ம லேட் ஆயிடுச்சு மாடு ஓட்டுறதுக்கு.
நீங்க லேட்டா லேட்டா விட்டு இந்த மாடு.
லே மாடு வந்து லேட்டாக விட்டாங்க. ஸோ அதனால் நம்ம ரன்னிங் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வந்து வீராங்குப்பத்தில் வந்திருக்கு ஆம்பூர் உசைன் போல்ட்.
ಕಾವಣ ವಾಂತೆ ನಮ್ಮ ಪಿಚ್ಚ ಇಚ್ಚ ಅಡಿ ಮಂದ ಮೇತ್ತ ಆಯತ್ ನೀವು ಪಾಡಾ ಆ ದಂಡಿ ಬಂದ ಬೈಲ್ಗನೆ ತಾರ ಬಾ ತಡಕ್ ಬನ್ನಿ ಲವಡ.
పోన్నా అవతల ఎగిరి ఎగిరి వచ్చి నుంచి பாரு அந்த மாடா அது.
ஒம்பது எழுபத்தி ஒம்பது. பொனமந்தில் தாங்க நின்றுட்டு இருக்கோம். பொனமந்தில் தாங்க கூட்டமே ஜாஸ்தி. ஃபுல்லாக குணமந்தில் தான் நிற்கிது மாடுங்க. எல்லாம் தென்னை மர தோப்பு எல்லாமே நிழலுக்கு எல்லாம் இங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. பா எட்டு ரெண்டுங்க, சரியான வேகங்க. எட்டு ரெண்டுங்க. காசிம்பாய் மாடு பல்சர் ராஜா எட்டு ரெண்டு. எட்டு ஜீரோ ரெண்டு காசிம்பாய் பல்சர் பல்சர் ராஜா.
விருதம்பட்டு பல்சர் ராஜா.
ஏங்க இவன் வந்திருப்பானே? டான் டானு டான் வரலையா? எல்லாம் உஷாராக ஒதுக்கிட்டு போகுதுங்க மாடு எல்லாம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பதுங்க. பத்து நாற்பத்தஞ்சு. பெரியாங்குப்பம் பிளாக் சுனாமியா. வாணியம்பாடி வெற்றி தளபதியார் எட்டு பன்னெண்டுங்க. வாணியம்பாடி வெற்றி தளபதியா.
அதான் பழைய மாடு.
வாணியம்பாடி வெற்றி தளபதி எட்டு பன்னெண்டு. சரியான ஜம்புங்க, சரியா ஜம்ப் பண்ணிட்டு போயிடுச்சு. வாணியம்பாடி சிவகுருங்க.
Vaniyambadi Sivaguru.
ஏ பாரா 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 பாரா.
ராய சொல்கிறேன்.
ஹாய், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
தேங்காய் தோப்பில் ஜாலியாக வந்து நிழலோட நின்றுருக்க. ஹாய் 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 சொல்கிறேன் ப்ரோ.
ஹாய் சொல், ஹாய் சொல், ஹாய் சொல். சேனல் பண்ணா ஏகே
கே
வெறும் அதுவே போட்டிரு வீரா.
கலாட்டாங்க அங்கே. சின்ன மாடு தான் கலாட்டா பண்ணுது, எல்லாரும் துரத்தி விட்டுனுக்குதுங்க. ஒம்பது பன்னெண்டுங்க. எட்டு இருபத்தி மூணுங்க. K S Venkat,
ஏய் ஜனமுத்து
K S Venkat
போன வருஷம்லாம் ஃபுல்லாக பார்த்தேன் விடு. இவர் கலைவாணந்தே வந்து தான் நிறைய பார்த்ததே போன வருஷம்.
அண்ணா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்காரு. ஆ, எந்த ஊர்ண்ணா நமக்கு?
ஆமாம், போன வருஷம் வாணியம்பாடி ஒத்த கொம்புக்குதுல்ல மாரப்பட்டு இவர் பன்னீர்செல்வம் அவங்க வீட்டுக்காரர்.
வாணிமா வாணிபடா. ஆ ஆமாம், சரி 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 சரி. வாணியம்பாடியா மாறாப்பட்ட அண்ணன்.
இந்த வாட்டி எதுவும் மெயின் மாடு இல்லை,
ஆ இல்லை இல்லை,
வெளில தான் ரெடி பண்ணிக்கிறார். இவர் போட மாட்டேன்றாரு.
அந்த பக்கம் சைடில் தூந்துருச்சுங்க மாடு. இந்த பக்கம் சைடில் லெஃப்ட் சைடில் தூந்துட்டு போயிடுச்சு. ஆம்புரா ஆம்புரா குடியாத்தமா? ஆ சரி சரி சரி.
சரியான ஓட்டங்க. மேல்பள்ளிப்பட்டு மிஸ்டர் ஒயிட்டுங்க. ஏழு எண்பத்தி ஏழுங்க. ஏழு எண்பத்தி ஏழு ஏழு எண்பத்தி ஏழுங்க. Mister white, Melpallipattu mister white ஏழு எண்பத்தி ஏழு. ரீடிங் ரீடிங் சரியான ஓட்டம். செம்மையாக ஓடிச்சுங்க மேல்பள்ளிப்பட்டு மிஸ்டர் ஒயிட். அட மிஸ்டர் ஒயிட் எப்படி ஓடிச்சு? தரமாக போச்சு mister white. Cameraman cameraman Melpallipattu mister white ஏழு எண்பத்தி ஏழுங்க. சரியான சரியான ஓட்டங்க. மாடு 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 ப்ரோ, மாடு மாடு மாடு. ஏய் இதே அப்படியே காமிச்சிட்றேன். பெரிய வெள்ளைக்கொட்டை மன்மதன் காலை வருதுங்க. சரியா வரும். ஏழு அறுபத்தி ரெண்டுங்க. இப்போ சரியா வருதுங்க மாடு. ஏழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஏழு அறுபத்தி ரெண்டுங்க.
எவ்வளோ?
பெரிய வெள்ளைக்கொட்டை மன்மதன், வெள்ளைக்கொட்டை மன்மதன், பெரிய வெள்ளைக்கொட்டை மன்மதன் ஏழு அறுபத்தி ரெண்டுங்க. செம்ம ஜாலியாக ஓடுறாங்க மாடு. ரீடிங் சரியான ரீடிங் ஏழு அறுபத்தி ரெண்டு. நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சுங்க. கணவாய் புதூர் காடு வெட்டி குரு. மாடு வந்து ரெடியாக இருக்குங்க. இன்னும் விடல மாடு. நூற்றி அறுபத்தஞ்சு கணவாய் புதூர் காடு வெட்டி குரு. மாடை விட்டாங்க, மாடை விட்டாங்க. நல்லா ஓடுங்க அந்த மாடு. ஆ
இது வேற தல, பேர மாத்து.
இது வேற மாடு போல இருக்குதுங்க. ஏய் வேற மாடுங்க இது, அந்த மாடு இல்லை. பீச்சம் ராணின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அந்த மாடா எந்த மாடுன்னு தெரியலங்க. ரெண்டு மாடு இருக்கா. ஒம்பது முப்பத்தி மூணுங்க. எந்த மாடுன்னு தெரியல. இது வேற மாடுங்க, இது வேறங்க. ஒம்பது முப்பத்தி மூணுங்க பீச்சம் ராணி வேற மெயின் மாடு இல்லை.